Hi friends, welcome to my channel Priyan Daily Vlog. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பாசிப்பருப்பு வச்சு லட்டு பார்க்க போகிறோம். நான் இந்த கப்பால் ஒரு கப் அளவு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். எடை கணக்குன்னு பார்த்தீங்கன்னா நூறு கிராம் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை பேனில் வந்து சிம்லேயே வச்சு ப்ரௌன் கலராக ஆகிற வரைக்கும் அதை வறுத்துக்கணும். இனிப்புக்காண்டி ஜீனி எடுத்திருக்கேன், எழுபத்தஞ்சி கிராம் எடுத்திருக்கேன். நீங்கள் இனிப்பு அதிகமாக சாப்பிட்றதா இருந்தால் நூறு கிராம் சரிக்கம் சமமாக கூட நீங்கள் எடுத்துங்க. இந்த கலராக ஆகிற வரைக்கும் நம்ம நல்லா வறுத்துட்டு அதை ஆற விட்டுருங்க. நாலு பாதாம் பருப்பு எடுத்திருக்கேன், நாலு முந்திரி பருப்பு, ரெண்டு ஏலக்காய் வாசத்துக்காண்டி எடுத்திருக்கேன். பாசி பருப்பு ஆறினோடனே அதை மிக்சியில் சேர்த்து ரெண்டு ஏலக்காவையும் அதோட போட்டு நல்லா பவுட்ரு ஆகிற வரைக்கும் நம்ம நல்லா அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கணும். பேன் வச்சு பேன் ஹீட் ஆனோடனே கொஞ்சம் நெய் விட்டு நம்ம உடச்சி வச்சிருந்த பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு இதை ரெண்டையும் சேர்த்து ஒரு செகண்ட் நல்லா வறுத்துக்குங்க. நான் வந்து ஜீனி தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை, வெல்லம் இல்லை கருப்பட்டி, உங்களுக்கு எது விருப்பமோ அதை சேர்த்து நீங்கள் செஞ்சிங்கன்னா பிள்ளைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், சத்தாகவும் இருக்கும். நல்லா பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அரைச்சி வச்சிருந்த பாசி பருப்போட ஜீனியும் சேர்த்து ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சே இனிப்புனாலே உப்பு கொஞ்சம் சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதோடு சேர்த்து நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. நெய் பத்தலைன்னா எக்ஸ்ட்ரா கூட கொஞ்சம் நெய் விட்டுங்க. நெய் இல்லைன்னா சுத்தமான ஆயிலு இல்லை டால்டா எது வேணாலும் நீங்கள் இதோட மிக்ஸ் பண்ணி நம்மளுக்கு பிடிச்சா லட்டு வந்து இது மாதிரி உருண்டையாக வரணும், உதிரியாக வரக்கூடாது. அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே நெய் இல்லை ஆயிலு இல்லை டால்டா உங்களுக்கு எது இருக்கோ அதையும் சேர்த்து இது மாதிரி உருண்டை பிடிச்சி வர கெஸ்ட்டு கூட நீங்கள் பத்து நிமிஷத்தில் சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க வீடியோவை, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.